நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் vakra nivarthi அடைகிறார் அல்லவா? அது சனி வக்ரம் பெறுவதால், vakra nivarthi பெறுவதால் எந்தெந்த ராசிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு, அதாவது ஜூலை மாதம் முதல் உங்களுக்கு வக்ரகதியில் இருந்தார். இப்போது vakra nivarthi அடைகிறார். அதாவது சனி வக்ரமானது ஆனி 10 ஜூலை 26 வக்ரம் ஆரம்பம். இப்போ vakra nivarthi அடைவது ஐப்பசி 18 நவம்பர் 4ஆம் தேதி vakra nivarthi அடைகிறார். இந்த vakra nivarthi பெறுவதால், இந்த சனி பகவான் vakra nivarthi பெறுவது ஒரு நல்ல விஷயம். எந்த ஒரு கிரகமும் வக்ரம் பெற்றால் அது நெகட்டிவான பலனை தரும். நெகட்டிவ்னா அப்போ எதிர்மறையான பலனை தரும். ஒரு ராசிக்கு நல்ல பலனை தரக்கூடிய கிரகம் கெடுபலனை தரும். கெடுபலனை தரக்கூடிய கிரகம் வக்ரம் பெற்றால் நல்ல பலனை தரும். இதையும் தாண்டி ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம், இப்போ சனி ஆட்சி பெற்றிருக்கார், ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும். அது மட்டும் இல்லை, முன்னீட்டு பலனை தரும்னு ஒரு கணக்கும் இருக்குது. இப்படி வக்ரம் அடைவதால் கிரகங்கள் பலனை இழக்கின்றன, அதாவது தன்னுடைய சக்தியை இழக்கின்றன. இப்போ vakra nivarthi பெறுவது மிக மிக சிறப்பு. நேர்கதியில் எந்த ஒரு கிரகமும் சென்றால் நல்ல பலனையே தரும் அப்படின்னு ஒரு கணக்கு. இப்போது இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் vakra nivarthi பெறுவது அநேக ராசிகளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இதனால் வரைக்கும் இந்த வக்ரகதியில் இருக்கும்போது பிரச்சனைகளை சந்திச்சிங்க. என்னையா நேரம் நல்லா இருக்குது, ஆனால் எதுவும் முடிய மாட்டேங்குதையா, காரியம் நடக்க மாட்டேங்குதையான்னு இருந்தீங்க. இப்போ vakra nivarthi பெறுவதால் இனி பயம் இல்லை. சனி பகவான் உங்களுக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பர், சனி கொடுத்தால் எவர் தடுப்பர். அப்போ உங்களுக்கு நிச்சயமாக எந்தெந்த ராசிகளுக்கு சனி பகவான் இனி யோகமான பலன்களை தரப்போகிறார் என்பதை எந்தெந்த ராசிகளுக்கு பலன்கள் சுமாராக இருக்கும், இல்லை எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் என்பதையும் சொல்லப்போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சனி பகவானால் பாதிக்கப்படுபவர்கள் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி நடப்பவர்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய் தருள்வாய் சச்சிரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து விளக்கு தீபம் போட்டுட்டு வாங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேர்கதியில் செல்கிறார், மிக சிறப்பு. இப்போ நேர்கதியில் செல்லும் பொழுது ஒரு ராசிக்கு சனி பகவான் 3, 6, 11 ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் ஒரு ராசிக்கு. அப்போது எல்லா ராசிக்கும் அதாவது 3 விதமாக இருக்குங்க. சூப்பராக பலன் இருக்கும், சுமாராக இருக்கும், இல்லை நெகட்டிவாக இருக்கும். அப்போது எப்படி எந்தெந்த ராசிக்கு பலன்கள் மாறுபடுகின்றன, வித்தியாசப்படுகின்றன என்பதையும் பார்க்கலாம். ஆனால் இந்த சனி பகவான் ஒரு ராசிக்கு கோச்சார ரீதியாக 3, 6, 11 ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. இந்த சனி பகவான் vakra nivarthi பெறுவதால் சனி பகவானுக்கு யோகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% யோகம். ஏன்னா 3ஆம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரகதி பெற்றால் நீச்ச பலனை தந்தார், முன்வீட்டு பலனை தந்தார். அப்போ ஏழரை சனி நடப்பதாக ஒரு நிலை இந்த கடந்த நாட்களாக இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை, குடுக்கல் வாங்கல பிரச்சனை, எல்லா இடத்துலையும் பிரச்சனைகள் வந்தது. இந்த தனுர் பொறுத்தவரையிலையும் மூல நட்சத்திரம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பது சிறப்பு, நேர்கதியில் செல்வது சிறப்பு. வக்ரமானா தான் நீச்சமடைவார், முன்வீட்டு பலனை செய்தார். அப்போ 2ல் இருந்தால் ஏழரை சனி இல்லையா, அந்த பலனை அனுபவிச்சிங்க. கடந்த 4-5 மாத காலமாக சொல்லொன்னா பிரச்சனைகளை சந்தித்தீர்கள். இனி 2026 பிப்ரவரி வரைக்கும் கும்பத்தில் தான் இருக்க போகிறார் சனி பகவான், நேர்கதியில் இயங்க போகிறார். அப்போ ஒன்றும் குறை கிடையாது, சூப்பரான காலம்.
தொட்டதெல்லாம் ஜெயம். இனிமே ஏற்கனவே வந்து ஃபெயிலியர் ஆன விஷயம்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகும். இந்த கடந்த 4 மாதமாக நீங்கள் தொட்டு இது பண்ணியிருப்பீங்க இல்லையா, சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, அது ஃபெயிலியர் ஆகிருக்கும். அதெல்லாம் இப்போ தேடி வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை. இனி உங்கள் காட்டில் மழை. எப்போவுமே சனி பகவான் வந்து உபஜயஸ்தானத்தில் இருந்தால் நல்ல பலனை தருவார் அப்படின்னு ஒரு கணக்கு. எவ்வளோக்கு எவ்வளோக்கு ஏழரை சனியில் கெடுத்தாரோ, இப்போ சனி வக்ர நிலையில் இருந்து கெடுத்தாரோ, இப்போ அதெல்லாம் மீறி ஒரு நல்ல பலனை, சுப பலனை வாரி வழங்கக்கூடிய தருணத்தில் இந்த சனி பகவான் இருக்கிறார். அற்புதம், அற்புதம், அற்புதத்திலும் அற்புதம். இந்த குரு பகவான் 6ல் இருக்கார். 6ல் இருந்தாலும் குறை இல்லை. ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. எதிரிகள் இருந்தாலும் எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமான தீர்ப்பு கண்டிப்பாக வரும். இதையும் தாண்டி உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லணும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் உத்தியோகஸ்தானத்தில். அதாவது மே மாதம் 2025 வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறார். அப்போ அவரை பொறுத்தவரையிலையும் குரு பார்வை 10ஆம் இடத்தை பதிய போவதால் அற்புதம். தொழிலில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சுணக்கங்கள், பிரச்சனைகள் அகலும். அகன்று இப்போது சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக திருப்தியாக வேலை பார்ப்பீங்க. வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரி சக ஊழியர்களுடைய பாராட்டினை பெறுவீர்கள். கூடுதல் பொறுப்புகள் ஒரு சிலருக்கு வழங்கி கௌரவிப்பார்கள். சொந்த தொழில் பண்ணுறவங்க நல்ல ஒரு இன்வால்மெண்ட்டோடு வேலை பார்த்து ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும், ரெட்டிப்பு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இதுதான் நேரம், இதுதான் சரியான நிலை. இப்போ வந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக அற்புதமான காசு பணம் பார்க்க போகிறீங்க. 2ஆம் இடத்தை குரு பார்க்குறார். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சுபிட்சம், பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு தருணமாக இது அமைவதால் பேங்க் பேலன்ஸ் உயரும், நிதிநிலை உயரும், வங்கி கணக்கு உயரும். அப்போ பணம் வருதுன்னு சொன்னால் செலவு இருக்கும் இல்லையா? அப்போ சுப செலவு கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானை பொறுத்தவரையிலும் பல அற்புதங்களை செய்ய இருக்கிறார். 6ல் குரு மறைஞ்சாலும் அற்புதங்கள் செய்ய இருக்கிறார். சனி பகவானும் அற்புதமாக செய்வார். கேது 10ல் இருக்கிறார். இருந்த போதிலும் குரு பார்வையில் இருக்கிறதால குறை ஒன்றும் இல்லை. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக சிறப்புகள் உண்டு. ஞானம் மார்க்கத்தில் உள்ளவர்கள், ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள், ஆலய திருப்பணிகள் செய்பவர்கள், ஆலயத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம், குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லணும். இந்த சனி பகவான் வந்து எங்கே பார்க்க போகிறார் அப்படின்னா 5ஆம் இடத்தை பார்ப்பார். 3ஆம் இடத்துல இருந்து பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு வருவார். இது வரைக்கும் பூர்வீகத்தில் பிரச்சனைகளை கொண்டு வருவார். அது மட்டும் இல்லை, பஞ்சாயத்து கோர்ட்டு கேஸுன்னு கூட வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். மற்றபடி உங்களுக்கு தேனாறு பாலாறு ஓனாலும் சனி நல்லது செய்வார், குரு நல்லது செய்ய போகிறார். இருந்தாலும் இந்த சனி பகவான் பார்வை அஞ்சாம் இடத்தை பார்க்குறதால உங்களுக்கு சந்தோஷ நிலை என்பது இருக்காது. சந்தோஷமாக இருக்க மாட்டீங்க. சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன், ஷேர் மார்க்கெட்டில் எடுக்கிறவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அஞ்சாம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்த சனி பார்க்குறாருன்னா உங்களுக்கு சந்தோஷம் இருக்காது. ஆனால் மூஞ்சில் ஒரு தெளிவு இருக்காது, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. பிள்ளைகளுக்கு உடம்பு முடியாமல் போகலாம், மருத்துவ செலவு வைக்கலாம். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அடுத்தது ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் அப்படின்னும் போது தந்தை ஸ்தானம். தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். அவர் உங்கள் பேச்சு கேட்க மாட்டார், நீங்கள் பேச்சு அவர் கேட்க மாட்டீங்க. பிரச்சனைகள் வரலாம். அது மட்டுமல்ல, தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். தந்தைக்கு சமூகத்தில் அவப்பெயர் வரலாம். அதை நீங்கள் வந்து நீங்கள் கூட இருந்து அவரை இது பண்ணணும். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். எல்லாம் தானாக நடந்தாலும் இந்த பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கறதால கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக நடக்கும் எல்லாமே அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 12ஆம் இடத்தையும் சனி பார்க்குறார். தூக்கம் கெடும், வேலை வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க. ஆனால் குரு பார்வையில் இருக்கிறார். இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவான் இருக்கிற இடத்த அருமையாக பண்ணுவார். பார்க்குற இடம் கொஞ்சம் பாழுன்னு தான் சொல்லணும். ராகு பாருங்கள், 4ஆம் இடத்துல இருக்க போகிறார். இப்போ காசு பணம் பொருள் நிறைய வருது போகுதுன்னு சொன்னால் அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? வண்டி வாகனங்கள் பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம், கார் வாங்கலாம், சொகுசு கார் வாங்கலாம், சொகுசு மாளிகை. அதாவது நீங்கள் ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க, ஒரு 50 லட்ச ரூபாயில் ஃப்ளாட்டு வாங்கணும்னா அது கட்சியில் 1 கோடி ரூபாயில் வந்து நிற்கும். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு இருந்தால் விரிவாக்கம் பண்ணுவார், எக்ஸ்டெண்ட் பண்ணுவார். ஆனால் தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எச்சரிக்கையோடு இருந்துங்க. இருந்த போதிலும் இந்த சனி பகவான் vakra nivarthi பெறுவது என்பது இந்த தனுர் ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு 2026 பிப்ரவரி வரைக்கும் யோகமான காலம். சனி நல்லதே செய்வார். சனி கொடுத்தால் யார் தடுப்பார்?
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.